மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24வது வேத வசனம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். சிலுவை என்பது குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு பயன்படுத்தப்படும் கருவியாகும். பழைய ஏற்பாட்டில் குற்றவாளிகளை தூக்கு மரத்தில் தொங்கவிட்டு கல்லெறிந்து கொலை செய்து இரவு வருவதற்குள் அவன் சடலத்தை அடக்கம் செய்வர். இப்படி தூக்கு மரத்தில் தொங்கவிடப்பட்டவன் தேவனால் சபிக்கப்பட்டவன் ஆவான் என கருதப்பட்டது. பழைய ஏற்பாட்டில் சிலுவையில் அறைய மாட்டார்கள், மாறாக தூக்கு மரத்தில் தொங்க விடுவர். பின்னாட்களில் சிலுவையில் அறையும் வழக்கமானது பனீசியர்களாலும் மேதியர்களாலும் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து ரோமர்களும் கடைபிடித்தனர். ரோம அரசுக்கு எதிராக தங்களின் கைகளை உயர்த்துபவர்களுக்கு ரோம அரசால் வழங்கப்படும் தண்டனை சிலுவை சுமப்பது. சிலுவை என்பது அவமானத்தின் சின்னமாகவும் குற்றவாளிகளுக்கு தண்டனையை நிறைவேற்றும் கருவியும் ஆகும். சிலுவை சுமப்பது என்பது மரணத்தின் அணிவகுப்பாகும். ஆகவே
இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் ஆகும்படி விரும்புகிறவர்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்ற வேண்டும் என இயேசு கூறுவதன் நோக்கம், கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம்
நாம் எப்படிப்பட்ட விலைக்கிரயம் வேண்டுமானாலும் செலுத்த விருப்பமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர் நாமத்து நிமித்தம் குற்றவாளிகளுக்கு வழங்கப்படும் தண்டனை, உபத்திரவம், அவமானங்கள் இப்படிப்பட்ட பாடுகள் நம்முடைய வாழ்வில் நேரிட்டாலும் அதனையும் ஏற்றுக்கொண்டு வாழும் தியாக வாழ்வை வாழும்படி கிறிஸ்து நம்மை அழைத்தல்.